Welcome to great Kirikalan magic show.
Tamil Nadu மீண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாய் ஆகும். இது என் உறுதிமொழி.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு விடுவேன். எனக்கு எனக்குடா
செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன்.
செப்பல் போடாம தான் இருக்கேன், ஜெயிலுக்கு போலி இல்லனே. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இந்த அடியெல்லாம் பத்தவே பத்தாதுங்க. என்ன திமிரு, என்ன தெனா விட்டு பேச்சுல ஒரு கண்ணியம் கூட இல்லைங்க. இப்படி பேசுற இதே செந்தில் பாலாஜிக்கு ஒரு கடுகுமணி அளவில் நேர்மை இருந்தால் கூட நம்ம வந்து இவருடைய பேச்சை கடந்து போயிடலாம். சரியா நேர்மையாக இருக்காரு பேசுறாரு அப்படின்னு. ஆனால் நேர்மையும் கிடையாது, வாயில சுத்தமும் கிடையாது. ஏற்கனவே அஞ்சு கட்சி மாறினா அமாவாசையாக இருக்காரு. இப்படி பயங்கரமான தகுதிகள் இருக்கு. திமுகவில் இருக்கிறதுக்கு எல்லா தகுதியுமே இருக்கு. ஆனால் பேச்சை பார்த்தீங்கன்னா என்ன வீரமான பேச்சு. இப்படி வீரமா பேசுற senthilbalaji annamalai அவர்கள்ட்ட வாட்ச் பில் கேட்டு என்ன நிலைமைக்கு ஆளானார் அப்படிங்கிறத இந்த திமுக காரங்க நீங்க நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் அப்படியே ஷேர் பண்ணி கொண்டாடிட்டு வராங்க. அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இப்படி வீரமா பேசுற senthilbalaji அவர்கள் ஈடியை கண்ட உடனே, இடி விசாரணையை கண்ட உடனே என்ன ஆனார் அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க சொல்ல வேண்டியதில்லை. திமுகவில் இருக்கிற மூத்த தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காரு, அதையும் கேளுங்க.
இந்த ரெண்டு பேரும் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த திரையில இருக்கிற ஒவ்வொரு இதையும் காலையில இருந்து நடந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா கீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும். பேண்ட்ல யூரின் கரை இருக்குது, அப்போ அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காருன்னு தெரியுது. எந்த சமயத்துல அது பாஸ் ஆயிருக்கும்? பிரச்சனை இல்லாம அவர் நினைவிழந்த போது அப்படி வந்திருக்கும்.
இப்படி டி ஆர் பாலு மட்டும் அன்னைக்கு கதறலைங்க. டி ஆர் பாலு மட்டும் கதறலை, தங்க தமிழ்ச்செல்வன் இருக்கார்ல அவரு கூட பயங்கரமா கதறி இருக்காரு. அந்த வீடியோவை பெரும்பாலானோர் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, அதையும் பாருங்களேன்.
பேண்ட்ல யூரின் போற அளவுக்கு விசாரணை பண்றது.
இந்த திமுக காரவங்களை கலாய்க்கிறதுக்கு வேற யாருமே தேவையில்லைங்க, அவங்களே போதும். தங்கள் தமிழ்ச்செல்வன் எப்படி கதறாரு பாத்தீங்களா? இடி அமலாக்கத்துறை உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, ஃபேன்ல யூரின் போற அளவுக்கு அவரால் விசாரணை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கதறினாங்க. இந்த திமுக காரவங்க வெளியில அப்படியே வந்து பாரு, நான் வந்து நீங்க தட்டிப்பார் தூக்கிப்பாரு அப்படின்னு வீரன் சரக்கப்பட்ட மாதிரி வீராப்பா பேசினாலும் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய நடுக்கம் இருந்தது. இந்த மாதிரி இவரெல்லாம் பேசல வெளிப்பட்டதா அப்பட்டமா நமக்கு தெரிஞ்சுது. இப்படி மிக மோசமான சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிற senthilbalaji அவர்கள் சாராய அமைச்சர் annamalai அவர்களுடைய பேரை சொல்றதுக்கு கூட அவருக்கு தகுதியே கிடையாது. ஒரு பக்கம் senthilbalaji அவர்கள், இன்னொரு பக்கம் annamalai அவர்கள், ரெண்டு பேரும் எடுத்து அவங்களோட ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் வழக்கு, ஜெயிலு, மோசடி வழக்கு, அது இதுன்னு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா annamalai அவர்களை பார்த்தீங்கன்னா நேர்மை, கர்நாடகாவில் அவர் வந்து எப்படி பணியாற்றினாரு, எப்படி அரசியல் வாழ்க்கையில் அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிற மிகப்பெரிய நேர்மைக்கான வரலாறு இருக்கும். இப்படி இருக்கிற அண்ணாமலை அவர்களை விமர்சிக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எந்தவித தகுதியும் இல்லை. மீண்டும் மீண்டும் அண்ணாமலை அவர்களை சீண்ட சீண்ட செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் டி ஆர் பாலு அவர்கள் என்ன சொன்னாரோ, தங்க தமிழ்ச்செல்வன் எப்படி கதறினாரோ அதே நிகழ்வு மீண்டும் நடந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் சும்மா இருப்பாரா? ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பாருங்களேன், தமிழகத்தில் ஹிந்தி மொழியை திணிக்க முடியாது. திணிக்க முடியாதுங்க. ஏற்கனவே திமுக காரவங்க அவங்க நடத்துற பள்ளிக்கூடம் மூலமாக ஹிந்தியை கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு சென்னையிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து கோயம்புத்தூர்லேருந்து எல்லா பக்கமும் திணிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி திணிப்பீங்க? அப்புறம் எப்படி திணிப்பீங்க? அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, தமிழகத்தில் எப்பொழுதும் இருமொழி கொள்கை தான், இருமொழி கொள்கை தான். தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கல்ல அந்த மாணவர்களுக்கு மட்டும்தான் இருமொழி கொள்கை. மற்றபடி ஸ்டாலின் ஐயா நடத்துகிற அவங்களுடைய குடும்பம் நடத்துகிற அந்த பள்ளிக்கூடம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மும்மொழி கொள்கை, அதுவும் ஹிந்தியும் இருக்கும். அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, ஹிந்தியை திணிக்க குறுக்கு வழியில் மத்திய அரசு முயற்சி செய்து வருகிறது. குறுக்கு வழியில முயற்சி பண்ணிட்டு வராங்களாம், அதை கண்டுபிடிச்சிட்டாரு. நீங்கள் மிரட்டினால் பயப்பட நாங்கள் அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமியோ கிடையாது, கிடையாதுங்க. நீங்க மிரட்டினா பயப்படுறதுக்கு நாங்க அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமியோ கிடையாது. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தா வெள்ளக்குடையோட வெள்ளக்கொடையோட போய் வரவேற்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஒரு கருத்து சொல்ல, மக்கள் அந்த கருத்தை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லைங்க. கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. ஒருத்தர் ரிப்ளை கொடுத்துருக்காரு பாருங்களேன், துண்டுச்சீட்டை பார்த்து தமிழையே தப்பு தப்பா படிக்கிற உங்ககிட்ட முதல்ல தமிழை திணிக்கணும்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு துண்டுச்சீட்டை பார்த்து தாய்மொழி தமிழே சரியா படிக்க தெரியல, அப்படி இருக்கல உங்கள்கிட்டலாம் ஏன் ஹிந்தியை திணிக்கணும், தமிழை தான் முதல்ல திணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்ணியிருக்காரு. எனக்கு இவருடைய அந்த ரிப்ளை பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஒருவேளை இவர் அந்த வீடியோவை பல தடவை பார்த்துருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். எந்த வீடியோன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ தான்.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும் மற்றும் வலியால்.
புற்றுநோய் புற்றுநோய் கட்டி கட்டிகளா கட்டிடங்களா எல்லாம் பயங்கர சந்தேகங்கள். இந்த துண்டு சீட்டை மட்டும் பிடுங்குறாங்கன்னா உண்மையில என்ன ஆயிருக்கு பாருங்க, நம்முடைய தாய் தமிழோட நிலைமை என்ன ஆயிருக்கு பாருங்க. இந்த வீடியோவை எல்லாம் தமிழக மக்கள் அடிக்கடி பார்ப்பாங்க போல இருக்கு, அதனாலதான் பங்கமா பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அறிவாலயத்தில் சிங்கம் அப்படின்னு செய்தி வந்தது. என்னடா அது அறிவாலயத்தில் சிங்கமா? வழக்கம் போல அறிவாலயத்தில் அசிங்கம் தானே இருக்கும், இது என்ன சிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் அப்படிங்கிற நிர்வாகி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு இருநூத்தி ஐம்பது கிலோ எடை உள்ள சிங்க சிலையை பரிசா கொடுத்துருக்காப்ல. அதை உருட்டிக்கிட்டே வந்து கொடுக்கிற காட்சிகளை இங்க இருக்கிற மீடியாக்கெல்லாம் உருட்டு உருட்டுன்னு ரொம்ப பெருமையா உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. இவங்க உருட்டிட்டு இருக்க வேலையில எப்பா அந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற நிர்வாகி யார் தெரியுமா? அவன் ஒரு குற்றவாளி அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சக்கப்போடு போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவண்ணாமலை ஆலயத்துல பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருந்த பெண் காவல்துறை அதிகாரிய கன்னத்திலே அரைஞ்சிருக்கான் அந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற குற்றவாளி. இப்போ வந்து நீதிமன்ற ஜாமீன்ல இருக்கான். இவர்கிட்ட போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட ஒரு ஒரு குற்ற உணர்வு இல்லாம சிரிச்சுக்கிட்டே அந்த சிலையை பெற்றிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, பெண் காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்தியவரை காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் வரவேற்பு அளித்திருப்பது பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் என்ன வகையான செய்தியை வெளிப்படுத்துகிறது என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்திருக்கின்றாரா? தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் குற்றவாளிகள் சிறிதும் பயமின்றி உலாவுவதற்கும் திமுகவின் நிழலில் இருப்பதினால்தான் என்பதற்கு இன்னும் என்ன உதாரணம் வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான போட போட்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற குற்றவாளி அவன் வந்து சிங்க சிலையா பரிசா கொடுத்தான். அடுத்து இந்த இருநூறு ரூபா ஊப்பிங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்கே இருந்தோ ஒட்டகத்தை தூக்கிட்டு வந்து அதை கொடுத்துருக்காங்க. அது சரியான காமெடியா அந்த வீடியோ இன்னைக்கு பயங்கரமா போயிட்டு இருக்கு. என்ன பாட்டை போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இருந்தாலும் இந்த உடன்பிறப்புகளுக்கு அறிவோ அறிவு. இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா ஊர்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க கோழி பன்னி இதெல்லாம் தூக்கிட்டு வந்துருவாங்க போல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய விஷயத்தை சத்தமே இல்லாம விளம்பரமே இல்லாம பண்ணியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜமைக்கா நாட்டுல சூப்பர் மார்க்கெட்ல நடந்த துப்பாக்கி சூட்ல கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நெல்லையை சேர்ந்த விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து உயிரிழந்திருக்காரு. அவருடைய உடலை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் செலவாகும் அப்படின்னு கூறப்பட்டது. உடனடியாக அவங்க குடும்பம் எல்லாம் பரிதவிச்சு போயிருக்காங்க. நாங்களே ஏழை பாழைங்க, எங்கள்கிட்ட எவ்வளவு பணம்னா நாங்கள் என்ன பண்றது, என்னுடைய ப-, பையனோட உடம்பு இங்க வருமா வராதா அப்படின்னு மிகப்பெரிய கவலை இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த தகவல் அண்ணாமலை அவர்கள்ட்ட போயிருது. அண்ணாமலை அவர்கள் உடனடியாக உடனடியாக மத்திய அரசாங்கத்தை தொடர்பு பண்ணி வெளியுறவுத்துறை அமைச்சரை தொடர்பு பண்ணி இன்னைக்கு அந்த இளைஞனோட உடல் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லா மீடியாக்களையும் வந்தது. அதாவது அண்ணாமலை அவர்கள்ட்ட அதிகாரம் கிடையாது, அவர் சாதாரண மாநில தலைவராக இருக்காரு. அப்படி இருக்கையிலேயே தமிழர்களோட மிகப்பெரிய பிரச்சனையா இருந்த டங்ஸ்டன் விவகாரத்தை சத்தமே இல்லாம முடிச்சு வச்சாரு. அந்த மக்கள்கிட்ட போய் பேசினாரு, மத்திய அரசாங்கத்துல பேசினாரு, மக்களுக்கு உறுதி கொடுத்தாரு. முதலமைச்சர் ஸ்டாலினால முடியாத விஷயத்தை கூட பண்ணி கொடுத்தாரு. இப்ப இந்த விஷயத்தையும் பண்ணிருக்காரு, எந்தவித விளம்பரமும் இல்லாம பண்ணிருக்காரு. அதுதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த திமுக காரங்களுக்கு அண்ணாமலை அவர்களை பத்தி ரொம்ப தெளிவா தெரியும். அதனாலதான் தமிழ்நாட்டுல யார் ஜெயிச்சாலும் பரவாயில்லைங்க, யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அண்ணாமலை அவர்கள் மட்டும் ஜெயிக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக மருமகனை போய் கோயம்புத்தூர்ல களத்துல இறக்கி, அமைச்சர்களை களத்துல இறக்கி இடைத்தேர்தலுக்கு எப்படி வேலை பார்ப்பாங்களோ அதே முழு வீச்சோட கோயம்புத்தூர்ல வேலை பார்த்தாங்க. காந்தி நோட்டை இறைச்சாங்க, அப்படி இப்படி பண்ணி எப்படியோ வின் பண்ணாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் எம்பியோட பேரை அந்த கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட கேட்டால் கூட அவங்களுக்கே தெரியாது, அந்த லட்சணத்தில் இருக்கு. ஆனா அண்ணாமலை அவர்களை மக்கள் மறக்கவே இல்லை, மக்கள் மறக்கவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான மிகப்பெரிய சாதுரியமான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு வராரு. மக்கள் மனதில் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இடம் பெற்றிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் மிகப்பெரிய விஷயத்தை பேசியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தரமாக தீர்வு வேண்டும். மத்தியிலும் தமிழகத்திலும் அப்போது ஆட்சியில் இருந்த அரசுகள், அதாவது திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து மிகப்பெரிய பாவத்தை மீனவர்களுக்கு இழைத்தன. அதாவது கச்சத்தீவை தாரை வார்த்துட்டாங்க அப்படிங்கிறத ஆளுநர் மிக குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஆளுநர் அவர்கள் பேசின உடனே திமுகவோட அல்லக்கைகளுக்கெல்லாம் ஒரே எரிச்சல், ஒரே எரிச்சல். பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, கச்சத்தீவை மீட்டு தர வேண்டிய இடத்தில் இந்திய அரசு உள்ளது, கச்சத்தீவு விவகாரத்தில் மாநில அரசு மீது தவறு என ஆளுநர் நாடகமாடுகிறார். அடப்பாவி, ஏயா பிளாஸ்டிக் சேரு, இந்த கச்சத்தீவை யார் இலங்கைக்கு தாரை வார்த்தா அப்படின்னு நீ சின்ன குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லும், திமுக காங்கிரஸ் தான், திமுக காங்கிரஸ் கூட்டணி தான், கருணாநிதி ஐயா இருந்தப்பதான் பண்ணாங்க அப்படிங்கிறத சின்ன குழந்தை கூட சொல்லும். ஆனா மாநில அரசாங்கத்தை குற்றம் சொல்லாதீங்க, எங்க தளபதியை குற்றம் சொல்லாதீங்க அப்படின்னு இந்த திருமாவளவன் முட்டு கொடுத்துருக்காப்ல. இப்படி கச்சத்தீவு விவகாரத்தை ஆளுநர் அவர்கள் தூக்கி போட்டு மிதிக்க ஸ்டாலின் அவர்கள் வண்டியை வேற பக்கத்து திருப்பியிருக்காரு, ஹிந்தி பக்கத்து திருப்பியிருக்காரு. பொதுவாக திமுக காரங்களோட பழக்கமே இதுதான். ஏதாவது மிக முக்கியமான பிரச்சனை, உண்மையான ஒரு சம்பவம் வருது, உண்மையான டேட்டா இருக்குன்னா அதுக்கு திமுக காரங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. அந்த விஷயத்தை மடைமாற்றுறதுக்காக ஹிந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படின்னு போவாங்க. அதே ரூட்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காரு. அவருடைய அறிக்கை பார்த்தீங்கன்னா சிரிக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு நனைகிறது என அழும் ஓநாய் கதையை போல ஆளுநர் ரவி பேசுகிறார். இருமொழி கொள்கையால் தென்னிந்திய மொழிகளை படிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கின்றார். எந்த மொழி மீதும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தனிப்பட்ட வெறுப்பு இருந்ததில்லை இருந்ததில்லை. ஆனா திமுக அந்த வெறுப்பை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, மற்ற நாள்ல என்ன பேசுவாங்க, திராவிட நாடு திராவிடர்கள் பேசுவாங்க. ஆனா ஹிந்தி எதிர்ப்பு, இந்த மொழி உணர்வை தூண்டணும்னா மட்டும் உடனடியாக ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழர்கள் தமிழ் மீது ஒரு பற்று வரும். இது திமுகவோட வேடம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த ஹிந்தி எதிர்ப்பு நாடகத்தை மக்கள் மதிக்கவே இல்லை, தூக்கி போட்டு மிதிச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கணுமா? யார் இதை சொல்றான்னு பாத்தீங்கன்னா மத அடிப்படைவாத எம்பி நவாஸ்கனி. எதுக்காக மன்னிப்பு கேட்கணுமானா, ஒட்டுமொத்த மீனவர்களையும் கடத்தல்காரர்கள் என்ற போர்வையில் அண்ணாமலை அவர்கள் பேசிட்டாரு, அதனால மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வெக்கமே இல்லாம இந்த மத அடிப்படைவாத எம்பி பொய்ய சொல்லிட்டு திரியிறாப்ல. அப்படி அண்ணாமலை அவர்கள் என்ன தெரியுமா பேசினாரு கேளுங்க.
நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட, நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட, நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல தப்பு இல்லை, பாவம் நல்லபடியா போயிட்டு வர்றாங்க. சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க, அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க. அதையும் நாம இல்லைன்னு மறுக்க முடியாதுங்கண்ணே. மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க. இந்த பார்டர்ல எப்பனே வந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்துச்சு, அதை தீவை கொடுத்த பிறகு. ஆனா சில சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி தூண்டி விடுறாங்க. அதுவும் அது உண்மை. அதை வந்து நம்முடைய கோஸ்ட் கார்டு இங்க கட்டுப்படுத்தணும்.
Annamalai அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, மீனவர்கள் ரொம்ப நேர்மையா மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க, ஆனா அவங்க பேரை சொல்லி ஒரு சில சமூக விரோதிகள் இந்த மாதிரி கடத்தல் வேலையை பண்றாங்க அப்படின்னு annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு annamalai அவர்கள் மீனவர்களை தப்பா பேசிட்டாங்க பேசிட்டாங்க அப்படின்னு இந்த நவாஸ்கனெல்லாம் துடிக்கிறத பார்த்தா நமக்கெல்லாம் ஏதோ ஒரு இதுல ஏதோ விஷயம் இருக்கே அப்படின்னு தோணுச்சு. ஆனா பாத்தீங்கன்னா செய்திகள் அதே மாதிரி வெளியாயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமேஸ்வரம் அருகே இலங்கைக்கு கடத்த முயன்ற மூவாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான கோக்கைன் போதைப் பொருளை கடற்படை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக கீழக்கரை நகராட்சி திமுக கவுன்சிலர் முன்னாள் கவுன்சிலர் கைது. பாத்தீங்களா, annamalai அவர்கள் சொன்ன சமூக விரோதிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த செய்தி மூலமாவே நமக்கு தெரிய வருது. அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தியிருக்கார். என்னன்னு பாத்தீங்கன்னா, மாநிலத்தின் சுயாட்சியாக இருக்க வேண்டும், ஹிந்தி திணிப்பு கூடாது என்பது எனது பிறந்த நாள் வாழ்த்து செய்தி. எனது கவலைகள் அனைத்தும் மாநில உரிமைகள் பற்றியதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கவலை எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களை எப்படியாவது ஏதாவது சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி எனது மகனை எப்படியாவது சிஎம் ஆக்கிடணும், இதுதான் முதலமைச்சர் ஸ்டாலினோட முதல் கவலையா இருக்கும். ஹிந்தியை பத்தியெல்லாம் அவருக்கு கவலை கிடையாதுங்க. ஏன்னா அவருடைய மகளே வந்து ஹிந்தி பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க. திமுக காரவங்க அவங்க பசங்களை பிரெஞ்சு, ஹிந்தி அப்படின்னு பல மொழிகளை படிக்க வைக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு இதெல்லாம் கவலையே கிடையாது. எப்படியாவது சாமானிய மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட தான் இந்த திராவிட மாடலும் இந்த திகாக்கார பசங்களும் தொடர்ந்து சுத்திட்டு இருக்காங்க. இதை ஒவ்வொரு தமிழனும் மக்கள் மத்தியில எடுத்து சொல்லணும். இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் ஹிந்தி ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு வர நேரத்தில் ஹேமந்த் சோரன் இருக்கார்ல, அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தியிலேயே வாழ்த்து சொல்லிட்டாரு. அதை இன்னைக்கு மக்கள் தூக்கி போட்டு, பாத்தீங்களா ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு வர்றீங்க, நாடகத்தை போடுறீங்க, உங்களுக்கே ஹிந்தியில வாழ்த்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு மக்கள் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.